என் பேர் காயத்ரி. நான் 1st BSc psychology படிக்கிறேன். என்னோடய தலைப்பு என்ன அப்படின்னா உனக்கெது சொந்தம். இது யார் எழுதுனது அப்படின்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இப்போ இவரோட ஆசிரியர் குறிப்பு பார்க்கலாம். இவர் வந்து இவரோட வருஷம் பார்த்தோன்னா 13 ஏப்ரல் 1930லேருந்து 8 அக்டோபர் 1959. இவர் ஒரு சிறந்த தமிழ் அறிஞர், அதுக்கப்புறமா வந்து சிந்தனையாளர், அப்புறம் வந்து பாடலாசிரியர். இவர் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா எளிமையான தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வந்து வலியுறுத்தி பாடியிருக்காரு. இதுதான் வந்து இவரோட சிறப்பு. இவரோட பாடல்கள் வந்து நாட்டுடைமை ஆக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. இப்போ இவரோட பாடலை பார்க்கலாம். உனக்கெது சொந்தம்? குட்டியாடு மாட்டிக்கிட்டா குள்ளநரிக்கு சொந்தம், குள்ளநரி மாட்டிக்கிட்டா கொரவனுக்கு சொந்தம், தட்டு கெட்ட மனிதர் கண்ணில் பட்டதெல்லாம் சொந்தம், சட்டப்படி பார்க்க போனால் எட்டடிதான் சொந்தம். அதுக்கப்புறமா வந்து கூட்டிலே குஞ்சு பறக்க நினைத்தால் குருவியின் சொந்தம் தீருமடா, ஆட்டிலே குட்டி ஊட்ட மறந்தால் அதோடே சொந்தம் மாறுமடா, காலை நீட்டியே வைத்து நெருப்பிடும்போது நேசம் பாசம் பொருளாசைக்கெல்லாம் காட்டிய ஒரு பிடி வாய்க்கரிசியிலே கணக்கு தீர்ந்திடும் சொந்தமடா. பாப சரக்குகளை பணத்தாலே மூடி வைத்து பாசாங்கு வேலை செய்த பகல் வேலைக்காரர்களும் ஆபத்தில் சிக்கி அழிந்தவர்களானாலும் அடுத்தடுத்து வருபவரும் அவர்களுக்கு தம்பியடா. அவர் வந்தார் இவர் வந்தார் ஆடினார், முடிவில் எவருக்குமே தெரியாமல் ஓடினார், மனதில் இருந்ததெல்லாம் மறந்து கண்ணை மூடினார். செவ்வறு வச்சு காத்தாலும் செல்வமெல்லாம் சேர்த்தாலும் செத்த பின்னே அத்தனைக்கும் சொந்தக்காரன் யாரு, நீ துணிவிருந்தா கூறு. ரொம்ப எளியவரும் பெரியவரும் எங்கே போனார் பாரு. பொம்பளை எத்தனை ஆம்பளை எத்தனை, பிறந்தது எத்தனை இறந்தது எத்தனை, வம்பிலே மாட்டி போனது எத்தனை, மானக்கேடாய் ஆனது எத்தனை, மூச்சு நின்னா முடிஞ்சுதடி சொந்தம், அடியே முத்துக்கண்ணு, இதில் எத்தனை எத்தனை ஆனந்தம். இதுதான் வந்து இவரோட பாடல். இப்போது உனக்கெது சொந்தம் அப்படிங்கிறது வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுதின ஒரு புகழ்பெற்ற பாடலில் ஒன்று அப்படிங்கிறாங்க. இதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா வாழ்க்கை நிகழ்வுகளை பற்றியும் ஒரு வாழ்க்கை நிகழ்வுகளை பற்றி ஒரு தத்துவமாக வந்து தந்திருக்காரு. மனிதர்களுக்கு சொந்தம் அப்படிங்கிறது என்ன, எந்த உறவு வந்து நிலையாக இருக்குது அப்படிங்கிறத கேள்வி கேட்டு வாழ்வை வந்து வாழ்க்கையின் பாசங்களை பற்றி இவர் வந்து சிந்தனையாக வந்து எழுப்பியிருக்காரு.
அடுத்தது இந்த பாடல் ரொம்ப எளிமையான சொற்களையும் ஆழமான கருத்துக்களையும் வந்து கொண்டிருக்கு அப்படிங்கிறாங்க. அது நம்ம வாழ்க்கையில் இருக்க மாயையிலிருந்து விடுபடவும் நம்மளோட மனதில் வந்து உயர்ந்த எண்ணங்களை வந்து உருவாக்கவும் வந்து செய்யுது அப்படிங்கிறாங்க. இப்போ பாடலோட பொருளும் சிந்தனையும் பார்க்கலாம். இந்த பாடலோட தொடக்கத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வாழ்க்கையில் வந்து எல்லா உறவுகளும் பொருள்களும் வந்து நம்மளோடது அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிட்ருக்கோம். ஆனால் கருவில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்படி நம்ம நம்மளோடது அப்படின்னு நினைக்கிறது வந்து எதுவுமே வந்து உண்மை இல்லை. அனைத்து உறவுகளும் வந்து அப்போது நம்ம நினைக்கிறது வந்து எதுவுமே உண்மை இல்லை. நம்ம போகும்போது வந்து நம்மளோட எதுவுமே வராது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது வந்து உறவுகளின் மாறுபாடு. பாடலில் வந்து பாசங்கள் அதுக்கப்புறம் உறவுகள் வந்து எதுவுமே வந்து நிலையற்றவை அப்படிங்கிறாங்க. தாய், தந்தை, மனைவி, பிள்ளைகள் அப்படிங்க எல்லா உறவுகளும் வந்து ஒரு கட்டமாக மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து இறுதியில் வந்து எல்லாவற்றையுமே வந்து விட்டுட்டு தான் நம்ம பிரிகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து தற்காலிகம் மற்றும் நிலையாமை. இந்த மாயையிலிருந்து நம்ம விடுபட வேண்டும் அப்படின்னா வந்து உலகில் யாருக்கும் எதுவும் வந்து நிரந்தரம் இல்லை, சொந்தம் இல்லை அப்படிங்கிறது வந்து இந்த பாடலில் வந்து எடுத்துரைக்கிறாங்க. அடுத்தது வந்து சொந்தம் மற்றும் சொந்த தியாகம். உனக்கெது சொந்தம் அப்படிங்கிற பாடலில் வந்து மனிதன் எதையும் வந்து பிடித்து கொள்ளாமல் செயல்பட வேண்டும் என்பதையும், கடமைகளை வந்து நம்ம தவறாமல் செய்யணும் அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தோட உனக்கெது சொந்தம் அப்படிங்கிற பாடல் வந்து தமிழ் சினிமாவில் மட்டும் இருக்காமல் தமிழ் கவிதை துறையிலையும் வந்து ஒரு மறக்க முடியாத படைப்பாகும் அப்படிங்கிறாங்க. இது ஒரு தத்துவ பணியில் எழுதப்பட்ட பாடல் அப்படிங்கிறாங்க. வாழ்க்கையின் மர்மங்கள், மனித உறவுகளின் நிலையாமை, அதுக்கப்புறமா வந்து ஆழ்ந்த தத்துவ சிந்தனை, இவை எல்லாமே வந்து இதில் இருக்குது அப்படிங்கிறாங்க. இந்த பாடலின் உள்ளடக்கம் வந்து ஒவ்வொருவருக்கும் வந்து வாழ்க்கையோட நிதர்சனமான உண்மையை வந்து காட்டுது அப்படிங்கிறாங்க. குறிப்பாக வந்து அன்பும் சொந்தம் அசையாதது என நினைக்கும் நமது மனப்பான்மையை வந்து மாற்றுவது என்பதே இதோட நோக்கம் அப்படிங்கிறாங்க.
அதுக்கப்புறமா வந்து இந்த பாடலோட முக்கிய கருத்துக்கள் என்னன்னு பார்க்கலாம். நிலையற்ற தன்மை. பாடலின் முதற்கருத்து உறவுகளின் நிலையாமை. ஒருவர் வாழ்க்கையில் சந்திக்கும் உறவுகள் வந்து தாய், தந்தை, மனைவி, பிள்ளைகள், இது எல்லாமே வந்து சில காலத்துக்கு மட்டும்தான் இருக்கும். ஒருவரின் வாழ்க்கை பயணம் முடிந்த பின் இவை எல்லாமே வந்து கலைஞ்சு போயிடும் அப்படிங்கிறாங்க. பாடல் வரிகளில் வந்து எதுவுமே நிரந்தரம் இல்லை, நம்மளோடது அப்படின்னு நினைக்காம இருக்க கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது வந்து தீவிர பாசம் மற்றும் அதிக முடிவு, அதன் முடிவுகள். பல உறவுகள் மற்றும் பாசங்கள் தற்காலிகமானவை என பாடல் கூறும்போது மனிதனின் பாசம் எவ்வளவு ஆழமாகவும் சில சமயங்களில் எளிதில் விடவொண்ணாததாகவும் இருக்கின்றது என்பதை பிரதிபலிக்கிறது. உண்மையில் மனிதனின் பேராசை மற்றும் பிடிவாதத்திலிருந்து விடுபட வேண்டும் என்பதையே பாடல் சுட்டிக்காட்டுகிறது. உணர்ச்சிகள் மற்றும் பொறுப்பு. ஒருவரின் வாழ்க்கையில் உறவுகளின் பங்கு முக்கியமானது என்றாலும் கடமைகள் மட்டும் செய்பவர்கள் கடமையை வந்து செய்யாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. உறவுகள் மற்றும் பாசம் வந்து முக்கியமாக இருந்தாலும் கடமையை வந்து செய்யாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. பாசத்தையும் தாண்டி கடமைகளில் மட்டும் மனதை நிலைத்திருக்க வைப்பது என்பதே மனிதர்களுக்கு வாழ்க்கையின் அமைதியை வந்து தரும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது வந்து இது ஒரு இனிமையான கவிதை மட்டும் இல்லாமல் ஒருவரோட வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஆற்றல் கொண்ட ஒரு தத்துவ பாடல் அப்படிங்கிறாங்க. ஆழமான எண்ணங்களை.